அனைவருக்கும் வணக்கம். 10th சயின்ஸில் இருக்கிற தாவரங்கள் மற்றும் விலங்குகளின் இனப்பெருக்கம் அப்படின்ற ஒரு லெசன் தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு லெசன், ஓகேவா? ரொம்ப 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 தாவரங்களின் இனப்பெருக்கத்தை விட விலங்குகளின் இனப்பெருக்கம் ரொம்ப முக்கியம். ஓகே, நம்ம எல்லாமே பார்த்துடலாம். ஃபஸ்ட்டு இந்த தாவரங்களோட இனப்பெருக்கம் பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 வகையில் நடைபெறும். ஒன்று வந்து உடலை இனப்பெருக்கம், அடுத்தது பாலிலா இனப்பெருக்கம், அடுத்து பாலின இனப்பெருக்கம். 3 தான். ஃபஸ்ட்டு உடலை, அடுத்து பாலிலா, அடுத்தது பாலினம். உடலை இனப்பெருக்கம், உடலை இனப்பெருக்கம் இதில் பார்த்தீங்கன்னா அந்த மைட்டாசிஸ் மட்டும்தான் நடைபெறும். மியாசிஸ் மைட்டாசிஸ் படிச்சிருப்போம்ல, இதில் அந்த உடலை இனப்பெருக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா மைட்டாசிஸ் குன்றுதல் பகுப்பு அப்படின்னு சொல்லுவோம். குன்றா பகுப்பு. மைட்டாசிஸ் அப்படின்னா குன்றா பகுப்புன்னு மீனிங். அது மட்டும்தான் உடலை இனப்பெருக்கத்தில் நடைபெறும். ஸோ ஓகே, இதில் ஃபஸ்ட்டு வந்து இலை உடலை இனப்பெருக்கம். இலை உடலை இனப்பெருக்கம் எடுத்துக்காட்டு மட்டும் பார்க்கலாம். இலை உடலை இனப்பெருக்கத்திற்கு எந்த தாவரத்தில் இலை வழியான உடலை இனப்பெருக்கம் நடைபெறுகிறது அப்படின்னா ரணக்கல்லி, பிரையோபில்லம். பிரையோபில்லம் இதில் பார்த்தீங்க அப்படின்னா இலை உடலை இனப்பெருக்கமே நடைபெறுகிறது. அடுத்தது தண்டு உடலை இனப்பெருக்கம். தண்டு உடலை இனப்பெருக்கம் வந்து ஸ்ட்ராபெரி. தண்டு உடலை இனப்பெருக்கம் வந்து ஸ்ட்ராபெரியில் நடைபெறுகிறது. அடுத்தது வேர் உடலை இனப்பெருக்கம் வந்து அஸ்பராகஸ், சர்க்கரை வள்ளி கிழங்கு முதலான தாவரங்களில் வேர் உடலை இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. அடுத்தது ஃபல்பில்ஸ் குழுமம் உடலை இனப்பெருக்கம், இது வந்து கற்றாழையில் நடைபெறுகிறது. ஸோ ஒரு ஒரு இனப்பெருக்கத்திற்கும் எடுத்துக்காட்டு. இப்போ நான் வந்து 4 இனப்பெருக்கம் சொன்னேன். ஃபஸ்ட்டு வந்து இலை உடலை இனப்பெருக்கம், பக்கத்தில் வந்து ரணக்கல்லி அல்லது பிரையோபில்லம் அப்படின்னு எழுதிக்கங்க. அடுத்து ரெண்டாவது தண்டு உடலை இனப்பெருக்கம் வந்து ஸ்ட்ராபெரி எடுத்துக்காட்டு. அந்த தாவரத்தில் தண்டு உடலை இனப்பெருக்கம் தான் நடைபெறுகிறது. அடுத்தது வேர் உடலை இனப்பெருக்கம் வந்து அஸ்பராகஸ் மற்றும் சர்க்கரை வள்ளி கிழங்கு. நம்ம சாப்பிட்டு போகும்போது சர்க்கரை வள்ளி கிழங்கு தான். அடுத்தது ஃபல்பில்ஸ் உடலை இனப்பெருக்கம் அல்லது குழுமம் இனப்பெருக்கம், உடலை இனப்பெருக்கம் பார்த்தீங்க அப்படின்னா கற்றாழை அதற்கான எடுத்துக்காட்டு. கற்றாழை தாவரத்தில் பல்பில்ஸ் உடலை இனப்பெருக்கமே நடைபெறுகிறது. அடுத்தது பிற வகையான உடலை இனப்பெருக்கம் துண்டாதல் மூலம். துண்டாதல் மூலம் எதில் நடைபெறுகிறது அப்படின்னா துண்டாதல் மூலம் ஸ்பைரோகைரா. துண்டாதல் உடலை இனப்பெருக்கம் மூலம் ஸ்பைரோகைராவில் துண்டாதல் உடலை இனப்பெருக்கம் மூலம் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. அடுத்தது பிளத்தல் மூலம் அமீபாவில் நடைபெறுகிறது. பிளத்தல் மூலம் அமீபா, துண்டாதல் மூலம் வந்து ஸ்பைரோகைரா, அதுக்கப்புறம் அமீபா, இதெல்லாம் ஒரு செல் உயிரி. அமீபால பிளத்தல் மூலம் நடைபெறுகிறது. அடுத்து மொட்டு விடுதல் மூலம் ஈஸ்ட்.
மொட்டு விடுதல் மூலம் ஈஸ்டில் வந்து மொட்டு விடுதல் மற்றும் அரும்புதல் மூலம் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. அடுத்து மீள் உருவாக்கம். இது பார்த்தீங்க அப்படின்னா ஹைட்ரா மற்றும் பிளேனேரியா, ஹைட்ரா மற்றும் பிளேனேரியா. ஓகே, மீள் உருவாக்கத்தில். அடுத்து பாலிலா இனப்பெருக்கம் பார்க்க போகிறோம். அடுத்து என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா பாலிலா இனப்பெருக்கம் ரெண்டு தான். ஒன்று பாக்டீரியா, இன்னொன்று பூஞ்சைகளில் நடைபெறுகிறது. இது மட்டுமே போதும். இதுவும் பார்த்தீங்க அப்படின்னா அதே மைட்டாசிஸ் தான், குன்றா பகுப்பு தான். இது எல்லாமே தாவரங்கள் ஃபுல்லாக குன்றா பகுப்பு தான். பாலிலா இனப்பெருக்கம் வந்து எதில் நடைபெறும் அப்படின்னா பூஞ்சைகள் மற்றும் பாக்டீரியாக்களில் நடைபெறுகிறது. பாலிலா இனப்பெருக்கம் பெரும்பாலும் இதிலே இருக்குது, பூஞ்சைகள் மற்றும் பாக்டீரியாக்களில் நடைபெறுகிறது. அவ்வளோதான். இந்த ஒரே ஒரு கொஸ்டினே இதுக்கு போதுமானது. அடுத்தது தாவரங்களில் பாலிலா இனப்பெருக்கம். தாவரங்களில் பாலிலா இனப்பெருக்கம் பார்க்கலாம். இது பார்த்தீங்க அப்படின்னா மலர்களின் அந்த புள்ளி வட்டம், அல்லி வட்டம் மலர்களில் நடைபெறும் பாலிலா இனப்பெருக்கம் மலர்களில் நடைபெறுகிறது. ஓகே, அடுத்தது மகரந்த, இது தேவையில்லை, கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். ஓகே, அடுத்தது சூழின் அமைப்பு கொடுத்துருக்காங்க. சூழில் முக்கியமான பகுதி வந்து சூழ் திசு, அதுவும் தேவையில்லாததான். ஓகே, அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா மகரந்த சேர்க்கை. மகரந்த சேர்க்கை பூவின் மகரந்த பையிலிருந்து மகரந்த தூள் சூலக முடியை சென்றடைவது மகரந்த சேர்க்கை. இதெல்லாம் என்ன அப்படின்னா பாலிலா இனப்பெருக்கம் மூலம் தாவரங்களில் மலர்களில் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. மகரந்த சேர்க்கையின் மூலமாக மலர்களில் இனப்பெருக்கம் நடைபெறுகிறது. அடுத்தது நம்ம இந்த அயல் மகரந்த சேர்க்கைக்கான காரணிகள் கொடுத்துருப்பாங்க. இது ரொம்ப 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 முக்கியம். காற்று வழியான மகரந்த சேர்க்கை பல தடவை இந்த கொஸ்டினில் எக்ஸாமில் கேட்டிருக்காங்க. காற்று வழியான மகரந்த சேர்க்கை அப்படின்னா அனிமோஃபிலின்னு சொல்லுவான். ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின். காற்று வழி மகரந்த சேர்க்கை வந்து அனிமோஃபிலி, அனிமோஃபிலி. அடுத்தது பூச்சிகள் வழி மகரந்த சேர்க்கை அப்படின்னா எண்டமோஃபிலின்னு சொல்லுவான். ஃபஸ்ட்டு என்ன பார்த்தோம்? காற்று வழி மகரந்த சேர்க்கை வந்து அனிமோஃபிலி, காற்று வழி மகரந்த சேர்க்கை அனிமோஃபிலி. பூச்சிகள் வழி மகரந்த சேர்க்கை வந்து எண்டமோஃபிலி, எண்டமோஃபிலி. இந்த பூச்சி வழி இனப்பெருக்கத்தில் பெரும்பாலும் பூச்சி வழி மகரந்த சேர்க்கை இனப்பெருக்கத்தில் பெரும்பாலும் தேனீகளிலே 80% நடைபெறுகிறது. தேனீகளில் 80% மகரந்த சேர்க்கை தேனீகளிலே நடைபெறுகிறது, தேனி மூலம்.
தேனி ஒரு பூச்சி தானே, என்டமோஃபிலி. அடுத்தது நீர்வழி மகரந்த சேர்க்கை என்ன சொல்கிறாங்கன்னா ஹைட்ரோஃபிலின்னு சொல்கிறாங்க. நீர்வழி மகரந்த சேர்க்கை ஹைட்ரோஃபிலி. அடுத்து விலங்குகள் வழி மகரந்த சேர்க்கை, விலங்குகள் வழி மகரந்த சேர்க்கை இதை வந்து சூஃபிலி அப்படின்னு சொல்லுவாங்க. சூஃபிலி, விலங்குகள் வழி மகரந்த சேர்க்கை சூஃபிலி அப்படின்னு சொல்கிறாங்க. ஓகே, அடுத்தது தாவரங்கள் கருவுறுதல் தேவையில்லை. அடுத்தது நம்ம வந்து மனிதர்களில் பால் இனப்பெருக்கம். ஸோ இது முக்கியமான ஒன்று. ஓகேவா? ஃபஸ்ட்டு ஆண்களில் விந்தகங்களும் பெண்களில் அண்டகங்களும் முதல் நிலை பால் இனப்பெருக்கம். ஓகே, அடுத்தது நம்ம இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது என்ன அப்படின்னா ஆண் இனப்பெருக்கம் அப்படின்றத கொடுத்துருக்காங்க. ஆண் இனப்பெருக்க உறுப்பு. ஸோ இதில் நமக்கு முக்கியமானது அப்படின்னா விந்தகம் ஆண் இனப்பெருக்க சுரப்பி ஆகும். ஓகேவா? ஒவ்வொரு விந்தகத்தையும் சூழ்ந்துள்ள நாரிலை திசு அடுக்க என்ன சொல்லுவாங்க அப்படின்னா டியூனிகா அல்புஜினியா. டியூனிகா அல்புஜினியா. ஒவ்வொரு விந்தகத்தையும் சூழ்ந்துள்ள நாரிலை திசு அடுக்கோட நேம் என்ன அப்படின்னா டியூனிகா அல்புஜினியா. ஓகேவா? அடுத்தது அதில் பார்த்தோம் அப்படின்னா அதில் ஒரு வரிசை அமைப்பு இருக்கும். அதில் செமினிபெரஸ் குழாய்களும் செர்டோலி செல்களும் மற்றும் லீடிக் செல்களும் அமைந்துள்ளது. அதில் என்ன அமைந்துள்ளது அப்படின்னா ஜெமினிபெரஸ் குழாய்கள், செர்டோலி செல்கள், லீடிக் செல்கள் அமைந்துள்ளது. ஆக்சுவலாக அந்த ஆண் இனப்பெருக்கம் மற்றும் பெண் இனப்பெருக்கத்துலேருந்து ஒரு ஒரு கொஸ்டின் திரும்ப திரும்ப கேட்டுட்ருக்காங்க. இப்போ லாஸ்ட்டாக நடந்த ஒரு எக்ஸாமில் பெண் இனப்பெருக்கம் கேட்டிருந்தாங்க. ஓகே, அடுத்தது விந்தணுவாக்க நிகழ்வானது செமினிபெரஸ் குழாய்களில் நடைபெறுகிறது. செர்டோலி செல்கள் ஆதரவு செல்கள் ஆகும். இந்த செர்டோலி செல்கள் இதில் என்னென்ன இருக்குன்னு சொல்லிட்டாங்க. ஓகேவா? இந்த விந்தணுவாக்கத்தில் பார்த்தீங்க அப்படின்னா செமினிபெரஸ் குழாய்கள் இருக்குது, செர்டோலி செல்கள் இருக்குது, லீடிக் செல்கள் அமைந்துள்ளது. இதில் விந்தணுவாக்க நிகழ்வுல செமினிபெரஸ் குழாய், அந்த விந்தணுவாக்க நிகழ்வே எங்கே தான் நடக்கும் அப்படின்னா செமினிபெரஸ் குழல்களில் நடைபெறுகிறது. அதுக்கப்புறம் வந்து செர்டோலி செல்கள் ஆதரவு செல்கள் ஆகும். செர்டோலி செல்கள் ஆதரவு செல்கள் ஆகும். ஓகே, அடுத்தது பன்முக அமைப்பை கொண்ட லீடிக் செல்கள். பன்முக அமைப்பை கொண்ட லீடிக் செல்கள் செமினிபெரஸ் குழல்களுக்கு இடையில் அமைந்துள்ளது. செமினிபெரஸ் குழல்களுக்கு இடையில் அமைந்துள்ளதால் லீடிக் செல்கள். இதுதான் பார்த்தீங்க அப்படின்னா டெஸ்டோஸ்டிரானை சுரக்கிறது. ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு கொஸ்டின் இது. பன்முக அமைப்பை கொண்ட லீடிக் செல்கள் தான் செமினிபெரஸ் குழல்களுக்கு இடையே அமைந்துள்ளது. இதுதான் என்ன பண்ணும் அப்படின்னா ஆண்களின் முக்கியமான இனப்பெருக்க ஹார்மோன் அப்படின்னா டெஸ்டோஸ்டிரானை சொல்லுவோம். இந்த டெஸ்டோஸ்டிரானை எங்கே தான் சுரக்குது அப்படின்னா செமினிபெரஸ் குழல்களுக்கு இடையில தான் சுரக்கும். லீடிக் செல்கள் செமினிபெரஸ் குழல்களுக்கு இடையில் அமைந்து லீடிக் செல்கள் செமினிபெரஸ் குழல்களுக்கு இடையில் அமைந்து டெஸ்டோஸ்டிரானை சுரக்கிறது. அப்போ டெஸ்டோஸ்டிரானை சுரப்பது எதுதான்? லீடிக் செல்கள் தான். அந்த லீடிக் செல்கள் தான் எங்கே அமைந்துள்ளது அப்படின்னா செமினிபெரஸ் குழல்களுக்கு இடையில் அமைந்துள்ளது. ரொம்ப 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 முக்கியமான ஒரு கொஸ்டின். இந்த லீடிக் செல்கள் எல்லாமே எக்ஸாமில் கேட்டுட்டாங்க. ஓகே, நமக்கு நார்மலாக தெரியும் ஆண்களின் இனப்பெருக்க ஹார்மோன் அப்படின்னா டெஸ்டோஸ்டிரான் சொல்லுவோம். அந்த டெஸ்டோஸ்டிரான் வந்து எங்கே சுரக்குது அப்படின்றது நமக்கு தெரியாது. லீடிக் செல்களில் சுரக்குது. ஓகே, அதை தான் விந்தணுவாக்க நிகழ்வுன்னு சொல்லுவோம். ஓகே, அடுத்தது பெண் இனப்பெருக்க உறுப்பு மற்றும் அண்டகத்தின் அமைப்பு. ஓகே, ஒவ்வொரு அண்டகமும் வெளிப்புறம் வந்து கார்டெக்ஸையும் உட்புறம் வந்து மெட்டுலாவையும் பெற்றுள்ளது. ஒவ்வொரு அண்டகமும் வெளிப்புறத்தில் வந்து புறணின்னு சொல்லுவாங்க, கார்டெக்ஸையும் உட்புறம் வந்து மெட்டுலாவையும் பெற்றுள்ளது. இணைப்பு திசுவாலான வலைப்பின்னல் அமைப்புடைய, ஓகே இதெல்லாம் வேண்டாம். இது வந்து பார்த்தீங்க அப்படின்னா இணைச்சல் எபித்தீலியத்தால் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. இணைச்சல் எபித்தீலியத்தால் வரிசைப்படுத்தப்பட்டுள்ளது. இதை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா கிரானுலோசா செல்கள் என்று அழைக்கப்படும் எபித்தீலிய செல்கள் அண்டகத்தில் உள்ள அண்டகத்தை சூழ்ந்து முதல்நிலை பாலிக்கிள்களை உருவாக்கிறது. முதல்நிலை பாலிக்கிள்களை உருவாக்குவது இந்த கிரானுலோசா செல்கள் என்று அழைக்கப்படும் எபித்தீலிய செல்கள் அண்டகத்தில் உள்ள அண்டகத்தை சூழ்ந்து முதல்நிலை பாலிக்குலை உருவாக்குகிறது. ஓகே, அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஒரு பாக்ஸ் கொடுத்துருக்காங்க. பெண் குழந்தைகள் பிறக்கின்ற போது துவக்க நிலையில் உள்ள பாலிக்கிள்களின் எண்ணிக்கைனா 7 மில்லியனா. ஒரு பெண் குழந்தை பிறக்கும் போது துவக்க நிலையில் பாலிக்கிள்களின் எண்ணிக்கை 7 மில்லியன். பருவமடையும் போது 60,000-இலிருந்து 70,000 காணப்படுகிறது. பெண்களின் வாழ்நாளில் 1-லிருந்து 2 மில்லியன் அண்டகத்தில் 300 to 400 அண்டகம் மட்டுமே அண்டம் விடுபடும் நிகழ்வின் மூலம் வெளியேற்றப்படுகிறது. 300 to 400 தான், வெறும் 300 to 400 அண்டகம் மட்டுமே அண்டம் விடுபடும் நிகழ்வின் மூலம் வெளியேற்றப்படுகிறது. மாறாக ஆண்களின் வாழ்நாளில் 500 பில்லியன் விந்தணுக்கள் வெளியேற்றப்படுகிறது. ஓகே, அடுத்தது வந்து இந்த இனச்சல் உருவாக்கம், கேமிட்டோஜெனிஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. கேமிட்டோஜெனிஸ் ஜெனிலிஸ். ஆண்களில் விந்துவும் பெண்களில் அண்டமும் உருவாதல் என்பது இனச்சல் உருவாக்கம் என்று அழைக்கப்படுகிறது. இதை தான் என்ன சொல்கிறாங்கன்னா இனச்சல் உருவாக்கம் அப்படின்னு சொல்கிறாங்க. இனச்சல் உருவாக்கம். அடுத்தது மனித விந்துவின் அமைப்பு. மனித விந்துவின் அமைப்பு. ஸோ இதில் பார்த்தீங்க அப்படின்னா மூன்று பகுதியாக பிரிச்சிருப்பாங்க. மூன்று பகுதியாக இந்த அமைப்பை வந்து பிரிச்சிருப்பாங்க. இதில் முன் பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா அக்ரோசோம் என்று அழைக்கப்படுகிறது அந்த முன் பகுதியை. இது என்ன அப்படின்னா மனித விந்துவின் அமைப்பை வந்து முன்பகுதி அக்ரோசோம், அந்த பகுதி என்ன சொல்கிறாங்கன்னா அக்ரோசோம் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னா இதில் என்ன ஹார்மோன்ஸ் இருக்குது அப்படின்னா ஒரு நொதி இருக்குது. சாரி, ஒரு நொதி இருக்குது. என்ன அப்படின்னா கயலுரானிடேஸ் அப்படின்ற ஒரு நொதி இந்த பகுதியில் தான் சுரக்குது. அக்ரோசோம் பகுதியில் கயலுரானிடேஸ் அப்படின்ற ஒரு நொதி வந்து அக்ரோசோம் கொண்டுள்ளது. அப்போ அதில் இருக்கிற ஒரு நொதி அப்படின்னா இந்த கயலுரானிடேஸ் அப்படின்ற ஒரு நொதி தான். அடுத்து அந்த நடுப்பகுதி, முன்பகுதி, நடுப்பகுதி, பின்பகுதின்னு சொல்கிறாங்க. இதில் நடுப்பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா அந்த குறுகிய கழுத்து பகுதியில் வந்து சென்ட்ரியோல் உள்ளடக்கியுள்ளது. அந்த குறுகிய அந்த முன்பகுதிக்கு கீழே ஒரு சின்ன கழுத்து பகுதி இருக்கும். படம் கொடுத்துருக்காங்க, புக்கில் படமே இருக்குது. அந்த குறுகிய கழுத்து பகுதி சென்ட்ரியோலை உள்ளடக்கியது. அதே மாதிரி நடுப்பகுதியில் என்ன இருக்குன்னா மைட்டோகாண்ட்ரியா இருக்குது. மைட்டோகாண்ட்ரியா வந்து இருக்குது. இது வந்து நகர்வதற்கு உதவுகிறது. இதுதான் ஓகேவா. அந்த முதல் பகுதி வந்து அக்ரோசோம் இருக்குது, அதில் ஒரு நொதி இருக்குது அப்படின்னு சொன்னேன். இதுதான் வந்து அந்த கழுத்து பகுதின்னு சொல்லுவோம். இந்த கழுத்து பகுதியில் பார்த்தீங்க அப்படின்னா சென்ட்ரியோல் உள்ளடக்கி உள்ளது. இதுதான் நடுப்பகுதி. இதில் வந்து மைட்டோகாண்ட்ரியா உள்ளது, மைட்டோகாண்ட்ரியா உள்ளது. அடுத்தது அண்டகத்தின் அமைப்பு. அண்டகத்தின் அமைப்பு. ஓகே, இது பிளாஸ்மா படலமானது உட்புறம் மெலிந்து, பிளாஸ்மா படலமானது உட்புறம் மெலிந்து சோனோ பெலுசிடா மற்றும் வெளிப்புற தடித்த கரோனா ரேடியேட்டாவாலும் சூழப்பட்டுள்ளது. உட்புறமும் வெளிப்புறமும் எப்படி சூழப்பட்டுள்ளது அப்படின்ற மாதிரி கொடுத்துருக்காங்க. அந்த பகுதியில் தான் பார்த்தீங்க அப்படின்னா பாலிக்கிள் செல்கள் உள்ளது. அந்த அந்த கரோனா ரேடியேட் இருக்குல்ல, அதில் பார்த்தீங்க அப்படின்னா பாலிக்கிள் செல்கள் அமைந்துள்ளது. பாலிக்கிள் செல்கள் அமைந்துள்ளது. ஓகே, அடுத்தது முக்கியமான ஒன்று தான் பருவமடைதல். ஹார்மோன் சுரப்பு அதிகரிப்பதால் இனப்பெருக்க மண்டலம் செயல்பட தொடங்குதல் தான் என்ன அப்படின்னா பருவமடைதல் எனப்படும். பொதுவாக ஆண்களின் பருவமடைதல் வயது 13 to 14, பெண்கள் வந்து 11 to 13, பெண்கள் வந்து 11 to 13. இதில் பார்த்தீங்க அப்படின்னா ஆண்களின் விந்தகங்களில் சுரக்கும் டெஸ்டோஸ்டிரான், இதுதான் சொன்னேன் அந்த லீடிக் செல்களில் தான். இது ஒன் டைம் கேட்டிருந்தாங்க, டெஸ்டோஸ்டிரான் வந்து எதில் சுரக்குது அப்படின்னு, லீடிக் செல்களில். மற்றும் பெண்களில் ஈஸ்ட்ரோஜன் மற்றும் புரோஜெஸ்ட்ரான் ஹார்மோன்கள் தூண்டுதலால் பருவமடைதல் தொடங்குகிறது. பிட்யூட்ரி சுரப்பியின் கொனடோட்ரோபின் மற்றும் லூட்டினைசிங் ஹார்மோன் மற்றும் பாலிக்கல் செல்களை தூண்டும் ஹார்மோன் ஆகியவற்றால் ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க ஹார்மோன்களின் சுரப்பானது கட்டுப்படுத்தப்படுகிறது. பிட்யூட்ரி சுரப்பியோட என்ன பகுதி அப்படின்னா கொனடோட்ரோபின், பிட்யூட்ரி சுரப்பியின் கொனடோட்ரோபின், அடுத்தது லூட்டினைசிங் ஹார்மோன், அதுக்கப்புறம் பாலிக்கல் செல்களை தூண்டும் ஹார்மோன்கள், பாலிக்கல் செல்களை தூண்டும் ஹார்மோன்கள். இந்த மூணு ஹார்மோனும் ரொம்ப முக்கியம். ஆண் மற்றும் பெண் இனப்பெருக்க ஹார்மோன்களின் சுரப்பானது கட்டுப்படுத்தப்படுகிறது இந்த மூன்றால தான். அடுத்தது மாதவிடாய் சுழற்சி, அண்டம் விடுபடுதல். பெண்களின் வாழ்வில் இனப்பெருக்க காலத்தில், ஓகே, அதை பார்த்தீங்க அப்படின்னா அந்த வயது பெண்களின் மாதவிடாய் சுழற்சியானது 11 வயது முதல் 13 வயதிற்குள் ஆரம்பிக்கும் நிலை பூப்படைதல் எனவும், 48 வயது முதல் 50 வயதிற்குள் 48 to 50க்குள் முடிவடையும் நிலையை என்ன சொல்கிறாங்க அப்படின்னா மாத விடைவுன்னு சொல்கிறாங்க. மாத விடைவு அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ ஓகே, அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இந்த டேப்லெட் காலம் சும்மா ரீட் பண்ணி வச்சுக்கோங்க, இது முக்கியம்தான். புக்கு வச்சுருப்பீங்க, ஜஸ்ட் ஒன் டைம் ரீட் பண்ணிக்கோங்க. அடுத்தது நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா கருவுறுதல். இது வந்து அந்த ஒரு சின்ன டேட்டா மட்டும் போதும். கருவுறுதல் அந்த டேட்டா தான். இது பார்த்தீங்க அப்படின்னா என்ன, கருவுறுதல் அண்டம் விடுபட்ட 24 மணி நேரத்திற்குள் நடைபெற வேண்டும். இது முக்கியமான ஒன்று கொஸ்டின் தான். அண்டத்தினுள் நுழையும் விந்து அதனுடன் இணைந்து கருமுட்டை என்ன சொல்லுவாங்கன்னா சைக்கோட்டுன்னு சொல்லுவாங்க. சைக்கோட் கருமுட்டைன்னு ஆப்ஷனில் கொடுக்கவே மாட்டாங்க, சைக்கோட்டுன்னு தான் கொடுப்பாங்க. உருவாகும் நிகழ்விற்கு கருவுறுதல் என்று பெயர். இந்த சைக்கோட் கருவுற்ற முட்டை, கருவுற்ற முட்டையை தான் என்ன சொல்லுவாங்கன்னா சைக்கோட், அதான் கருமுட்டை, அதை தான் சைக்கோட் அப்படின்னு சொல்லுவாங்க. சைக்கோட். பிளத்தல் மற்றும் கருக்கோளமாதல். பிளத்தல் மற்றும் கருவுற்ற முட்டையின் முதல் பிளத்தல் நிகழ்வானது 30 மணி நேரத்தில் நடைபெறுகிறது. மறைமுக செல் பகுப்பின் மூலம் பல செல்களை உடைய பிளாஸ்டுலா உருவாதல் பிளத்தல் எனப்படும். பிளாஸ்டுலா உருவாதலை தான் என்ன சொல்லுவாங்கன்னா பிளத்தல் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பதித்தல். கருவுறுதலுக்கு பின் 6 முதல் 7 நாட்களுக்குள் கருமுட்டையானது பிளாஸ்டோசிஸ்ட் எனும் நிலையின் கருவின் சுவரில் எண்டோமெட்ரியம் சுவரில் பதிய வைக்கப்படுகிறது. அதற்கு பேர் தான் பதித்தல். ஓகே, அடுத்தது முக்கியம் அப்படின்னா அந்த தாய்சேய் இணைப்பு திசு வந்து தொப்புள் கொடி தான். தாய்சேய் இணைப்பு திசு வந்து தொப்புள் கொடி. கர்ப்ப காலம் 280 நாட்கள். 280 நாட்கள். கர்ப்ப காலத்தில் கருப்பையானது தன்னுடைய இயல்பு நிலையிலிருந்து 500 மடங்கு வரை விரிவடையும். 500 மடங்கு வரை விரிவடையும். அடுத்தது குழந்தை பிறப்பு. இது ஒரு முக்கியமான ஒன்று. குழந்தை பிறப்பு. கர்ப்பகால முடிவில் தாயின் கருப்பையில் இருந்து சேயானது வெளிவரும் நிலை தான் வந்து குழந்தை பிறப்பு. அதன் பின் பிட்யூட்ரியில் சுரக்கும் ஹார்மோனான பிட்யூட்ரியில் சுரக்கும் ஹார்மோனான ஆக்சிடோசின் கருப்பை சுருங்குவதை தூண்டுகிறது. கருப்பை சுருங்குவதை தூண்டுவது என்ன அப்படின்னா ஆக்சிடோசின் ஹார்மோன். அது பார்த்தீங்க அப்படின்னா பிட்யூட்ரி சுரக்கும் ஹார்மோன். அது பிட்யூட்ரியில் சுரக்கும் ஹார்மோனான ஆக்சிடோசின் ஹார்மோன். ஆக்சிடோசின் ஹார்மோனோட வேலை என்ன அப்படின்னா கருப்பை சுருங்குவதை தூண்டுவதுடன் கருப்பையில் இருந்து குழந்தை வெளியேற தேவையான விசையையும் அளிக்கிறது. அப்போ அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா பிட்யூட்ரியில் உள்ள ஹார்மோனான ஆக்சிடோசின், பிட்யூட்ரியில் உள்ள ஹார்மோனான ஆக்சிடோசின் அதுதான் காரணம். அதே மாதிரி ஆக்சிடோசின் இங்கேயும் வரும். ஓகே, அங்கேயும் பார்க்கலாம்.
சில சமயங்களில் அண்டகத்தில் இருந்து 2 முட்டையானது வெளியிடப்படும். இருவேறுபட்ட விந்துவால் கருவுறுதல் நடைபெறுவதுதான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா வேறுபட்ட இரட்டையர்கள், ட்வின்ஸ் அப்படின்னு சொல்லுவோம். வேறுபட்ட இரட்டையர்கள். அடுத்து ஒரே முட்டையானது ஒரு விந்துவால் கருவுற செய்யப்பட்டு 2 கருவாக பிளவுபட்டால் அது வந்து ஒத்தை இரட்டையர்கள், ஒத்தை இரட்டையர்கள். அடுத்து பாலூட்டுதல். இதுக்கு என்ன ஹார்மோன் அப்படின்னா குழந்தை பிறப்பிற்கு பிறகு பால் சுரப்பில் இருந்து முதலில் வெளிவருவதை வந்து என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கொலஸ்ட்ரம் அப்படின்னு சொல்கிறாங்க. கொலஸ்ட்ரம் எனப்படும் முன் பிட்யூட்ரி சுரக்கும் புரோலாக்டின். முன் பிட்யூட்ரி ஆக்சுவலாக நம்ம ஆக்சிடோசின் என்ன பார்த்தோம் அப்படின்னா பிட்யூட்ரியில் சுரக்கும்னு பார்த்தோம். பிட்யூட்ரி சுரக்கும் முக்கியமான ஒரு ஹார்மோன் ஆக்சிடோசின். அதன் மூலம் தான் வந்து அந்த கருப்பை சுரங்குவதை தூண்டும். மேலும் குழந்தை வெளியேற தேவையான விசையை அளிப்பதும் வந்து ஆக்சிடோசின் தான். அந்த ஆக்சிடோசின் பார்த்தீங்க அப்படின்னா பிட்யூட்ரியில் இருக்கிற முக்கியமான ஒரு ஹார்மோன். அதே மாதிரி இது வந்து முன் பிட்யூட்ரியில் இருக்குது. முன் பிட்யூட்ரி சுரக்கும் புரோலாக்டின் பிட்யூட்ரி தான் ஃபுல்லாக வந்து அந்த குழந்தை பிறப்புக்கும் பாலூட்டுவதற்கும் முக்கியமான ஒன்றுனா பிட்யூட்ரியில் சுரக்கும் ஹார்மோன்கள் தான். அங்கே வந்து ஆக்சிடோசின் குழந்தை பிறப்பில் பார்த்தோம். இங்கே என்ன பார்க்குறோம் அப்படின்னா புரோலாக்டின் எனும் ஹார்மோன் பால் சுரப்பின் நுண்குழலில் இருந்து பால் உற்பத்தி ஆதலை தூண்டுகிறது. புரோலாக்டின் அப்படின்ற ஒரு ஹார்மோன் இது எங்கே இருக்குது, எந்த பகுதிகளில் இருக்குது அப்படின்னா முன் பிட்யூட்ரி சுரக்கும். அதை சுரப்பது வந்து முன் பிட்யூட்ரி, முன் பிட்யூட்ரி. ஓகே. பின் பிட்யூட்ரி ஹார்மோனான ஆக்சிடோசின் பால் வெளியேறுவதை தூண்டுகிறது. அங்கேயே பார்த்தோம் பிட்யூட்ரியில் ஆக்சிடோசினோட வேலை என்ன அப்படின்றதையும் பார்த்தோம். இங்கேயும் ஆக்சிடோசின் வந்து பால் வெளியேறுவதை தூண்டுகிறது. இது வந்து பின் பிட்யூட்ரியில் இருக்கிற ஹார்மோன். ஓகே. அடுத்தது முக்கியமான ஒன்று அப்படின்னா குழந்தை பிறப்பிற்கு பிறகு முதல் 2 நாட்கள் 3 நாட்களுக்குள் மார்பகங்களால் சுரக்கப்படும் அதை தான் என்ன சொல்லுவாங்க அப்படின்னா கொலஸ்ட்ரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ குழந்தைக்கு தேவையான நோய் எதிர்ப்பு திறனை அளிக்கக்கூடிய பொருள் அது. ஸோ ஓகே. அடுத்தது இனப்பெருக்க சுகாதாரம். இனப்பெருக்க சுகாதார திட்டம் பார்த்தீங்கன்னா தேசிய குடும்ப நலத்திட்டம் இருக்குது, இனப்பெருக்கம் மற்றும் குழந்தை நலம் பேணுதல் திட்டம் இருக்குது. இது நமக்கு தெரியும். என்ன அப்படின்னா தாய்சேய் நலன், குழந்தைகளுக்கு நோய் தடை காப்பை ஏற்படுத்துதல், கருவுற்ற பெண்களுக்கும் சிறு குழந்தைகளுக்கும் முறையான உணவூட்டம், அது எல்லாமே அதுதான் அந்த திட்டத்தின் கீழே வந்து சொல்லியிருப்பாங்க. அடுத்தது இது முக்கியமான ஒன்று. இந்தியாவில் 1952 தேசிய குடும்ப நலத்திட்டமானது கொண்டு வரப்பட்டது. தேசிய குடும்ப நலத்திட்டம் 1952 இந்தியாவில் தேசிய குடும்ப நலத்திட்டம் கொண்டு வரப்பட்டது. தேசிய குடும்ப நலத்திட்டம் 1952. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா உலகளவில் குடும்ப நலத்திட்டத்தை உருவாக்கிய நாடுகளில் ஒன்றாக இந்தியா உள்ளது. தலைகீழான சிவப்பு வடிவ முக்கோண குறியீடு தான் இது.
முக்கோண குறியீடு இந்தியாவில் குடும்ப நல மேம்பாட்டிற்கான குடும்ப கட்டுப்பாட்டு திட்டத்தை குறிக்கிறது. ஃபேமிலி பிளானிங் அதை குறிப்பது தான் அந்த தலைகீழான முக்கோணம் ரெட் கலரில். இது குறிப்பாக அனைத்து மருத்துவமனைகள், ஆரம்ப சுகாதார நிலையங்கள் மற்றும் குடும்ப நல மையங்களில் காட்சிப்படுத்தப்பட்டுள்ளது. எல்லா இடங்கள்லையும் இருக்கும். தேவைப்படுவோருக்கு குடும்ப கட்டுப்பாடு தொடர்பான உதவி மற்றும் ஆலோசனைகள் இலவசமாகவும் வழங்கப்படுகிறது. இலவசமாகவும் வழங்கப்படுகிறது. எல்லாமே இந்த தேசிய குடும்ப நல திட்டத்தின் கீழே தான் வழங்கப்படுது. அடுத்தது இந்த கருத்தடை சாதனம் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு 4 முறைகள் இருக்குது. கருத்தடை செய்வதற்கு ஃபஸ்ட்டு வந்து தடுப்பு முறைன்னு சொல்லுவாங்க. அடுத்தது ஹார்மோன் முறை, அடுத்தது கருப்பையினுள் பொருத்தப்படும் கருத்தடை சாதனங்கள், ஃபைனலாக அறுவை சிகிச்சை முறைகள். அறுவை சிகிச்சை முறைகள் ஃபஸ்ட்டு வந்து தடுப்பு முறைகள். தடுப்பு முறை வந்து குறி உறை, ஐ மீன் குழந்தை பிறப்பதை தடுப்பதற்கான ஒரு முறை தான் இந்த தடுப்பு முறை. ஆண்களில் பயன்படுத்துவது குறி உறை அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்தது பெண்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா பெண்ணுறை அல்லது கருத்தடை திரைச்சவ்வு. கருத்தடை மற்றும் பெண்களில் பெண்ணுறை அல்லது கருத்தடை திரைச்சவ்வு. ஹார்மோன் முறை ஃபஸ்ட்டு தடுப்பு முறை பார்த்துட்டோம். ஆண்களில் வந்து குறி உறை அப்படின்னு பார்த்தோம். பெண்களில் பெண்ணுறை மற்றும் கருத்தடை திரைச்சவ்வு மூலம் தடுப்பு முறை செய்யப்படுகிறது. அடுத்தது என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா ஹார்மோன் முறை, இரண்டாவது முறை. இது பார்த்திங்க அப்படின்னா மாத்திரை மற்றும் மருந்துகள் மூலம், மாத்திரை மற்றும் மருந்துகள் மூலம் ஹார்மோன் முறை. அடுத்தது கருப்பையினுள் பொருத்தப்படும் கருத்தடை சாதனங்கள். இந்தியாவில் நடைமுறையில் உள்ளது 2 தான். இந்த கருத்தடை சாதனம் பார்த்திங்க அப்படின்னா இந்தியாவில் 2 முறை சாதனங்கள் உள்ளது. ஒன்று பார்த்திங்க அப்படின்னா லிப்பி ஸ்லூப் அப்படின்ற ஒன்றும், லிப்பி ஸ்லூப் அப்படின்றதும் காப்பர் டீ அப்படின்ற 2 முறை தான் வந்து இந்தியாவில் நடைமுறையில் உள்ளது. இந்தியாவில் நடைமுறையில் உள்ளது. இது பார்த்திங்க அப்படின்னா தாமிரம் மற்றும் காப்பரால் இது ரெண்டையுமே தயாரிக்கிறாங்க. லிப்பிஸ் லூப் அப்படின்றதும் காப்பர் டீ அப்படின்றதையும் தாமிரம் மற்றும் காப்பர் மற்றும் பிளாஸ்டிக் கொண்டு தயாரிக்கின்றன. 3 ஆண்டுகள் வரை இருக்கும். கருப்பையினுள் பொருத்தப்பட்டதிலிருந்து கண்டினியூவாக 3 ஆண்டுகள் வரை இருக்கும். அடுத்தது அறுவை சிகிச்சை முறை. ஃபைனலாக மொத்தம் 4 முறை இருக்கும். ஃபைனலாக அறுவை சிகிச்சை முறை. இது ஆண்களில் பார்த்தீங்க அப்படின்னா வாசக்டமி, விந்து நாள துண்டிப்பு அப்படின்னு சொல்லுவாங்க. வாசக்டமி அறுவை சிகிச்சை முறையில் ஆண்கள் மேற்கொள்வது வாசக்டமி, பெண்கள் மேற்கொள்வது டியூபக்டமி, அண்டநாள துண்டிப்பு. ஓகே, அடுத்தது இந்த சிறுநீர் பை அலர்ஜி வந்து 20 வயது முதல் 50 வயது உடையவரை பாதிக்குது.
ஓகே, அடுத்தது நம்ம புக் பேக் கொஸ்டின் வந்து பார்த்துடலாம். ஒரு 2 கொஸ்டின் இருக்கும், அதையும் சேர்த்து பார்த்துருவோம். என்ன அப்படின்னா இது ஒன் டைம் எக்ஸாமில் கேட்டிருந்தாங்க. மாதவிடாய் சுகாதார நாள் ஒவ்வொரு வருடமும் மே 28 வந்து மாதவிடாய் சுகாதார நாள். இது ஒன் டைம் கொஸ்டினில் கேட்டிருந்தாங்க. பழைய கொஸ்டின் பார்த்தீங்க அப்படின்னா தெரியும். மாதவிடாய் சுகாதார நாள் மே 28. மாதவிடாய் சுகாதார நாள் வந்து மே 28. மே 28. சுகாதார அமைச்சகத்தால் 2011ஆம் ஆண்டு அறிமுகப்படுத்தப்பட்ட மாதவிடாய் சுகாதார திட்டத்தின் மூலம் நாப்கின்களுக்கு மானியம் வழங்கப்பட்டது. தமிழ்நாட்டில் யுனிசெப் அமைப்பானது பள்ளிகளில் நாப்கின்களை எரிப்பதற்கான மலிவு விலை எரியூட்டிகளை வழங்கியதுடன் அவற்றை சிதைப்பதற்கான மக்கள் செய்வதற்கு குழிகளையும் ஏற்படுத்தியது. ஓகே, புக் பேக் கொஸ்டின் பார்த்துடலாம். இலைகள் மூலம் இனப்பெருக்கம் சொன்னேன். இலைகள் மூலம் இனப்பெருக்கம் வந்து பிரையோபில்லம். இலைகள் மூலம் இனப்பெருக்கம் பிரையோபில்லம். பாலிலா இனப்பெருக்கம் முறையான மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்வது. மொட்டு விடுதல் மூலம் இனப்பெருக்கம் செய்வது ஈஸ்ட். இந்த முறையை நான் சொல்லியிருப்பேன். அடுத்தது இதெல்லாமே தாவரங்களில் சின்கேமியின் விளைவால் உருவாவது. சின்கேமியின் விளைவால் உருவாவது சைகோட் கருமுட்டை. சைகோட் கருமுட்டை. மலரின் இன்றியமையாத பாகங்கள், முக்கியமான பாகங்கள் வந்து மகரந்தத்தாள் வட்டம், சூலக வட்டம். மகரந்தத்தாள் வட்டம், சூலக வட்டம். காற்றின் மூலம் மகரந்த சேர்க்கை நடைபெறும் மலர்களில் காணப்படும் பண்புகள் பெரிய இறகு போன்ற சூழ்முடி. பெரிய இறகு போன்ற சூழ்முடி. மூடிய விதையுடைய தாவரங்களில் ஆண் கேமிட் எவ்வகை செல்லிலிருந்து உருவாகிறது? உற்பத்தி செல். ஆப்ஷன் ஏ உற்பத்தி செல். இனச்செல் பற்றி சரியானது எது? இனச்செல் பற்றி சரியானது எது அப்படின்னா இவை பால் உறுப்புகளில் இருந்து உருவாகிறது. இனச்சல் பற்றி சரியானது பால் உறுப்புகளில் இருந்து உருவாகிறது. அடுத்து எயித்து கொஸ்டின், விந்துவை உற்பத்தி செய்யக்கூடிய அடர்த்தியான மற்றும் முதிர்ந்த மிகவும் சுருண்ட தனித்த நாளம் எவ்வாறு அழைக்கப்படுகிறது? இது எவ்வாறு அழைக்கப்படுகிறது அப்படின்னா எபிடிடைமிஸ். எபிடிடைமிஸ். முதிர்ந்த மிகவும் அடர்த்தியான முதிர்ந்த மிகவும் சுருண்ட தனித்த நாளம். விந்து உருவாக்கத்திற்கு ஊட்டமளிக்கும் பெரிய நீட்சி அடைந்த செல் செர்டோலி செல்கள். விந்து உருவாக்கத்திற்கு ஊட்டமளிக்கும் பெரிய நீட்சி அடைந்த செல் வந்து செர்டோலி செல்கள். ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்வது. ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்வது கிராஃபியன் பாலிகுல். ஈஸ்ட்ரோஜனை உற்பத்தி செய்வது கிராஃபியன் பாலிகுல்.
பிட்யூட்ரியை போட்டுறக்கூடாது. பிட்யூட்ரி அப்படின்னாவே ஆக்சிடோசின் அதுதான் வரும். அடுத்தது எது? ஐயூசிடி. ஐயூசிடி அப்படின்றத நம்ம பார்த்தோம், அந்த மூன்றாவது முறையாக பார்த்துருப்போம். என்ன அப்படின்னா கருப்பையினுள் பொருத்தப்படும் கருத்தடை சாதனங்கள். கருப்பையினுள் பொருத்தப்படும் கருத்தடை சாதனங்கள் மொத்தம் இந்தியாவில் 2 நடைமுறையில் இருக்குது அப்படின்றத பார்த்தோம். ஒன்று வந்து காப்பர் டீ அப்படின்றத சொல்லியிருப்பேன். ஒன்று வந்து காப்பர் டீ, இன்னொன்று என்ன அப்படின்னா லிப்பிஸ் லூப் அப்படின்றத சொல்லியிருப்பான். இது பக்கத்துலேயே வந்து லிப்பிஸ் லூப் காப்பர் மற்றும் பிளாஸ்டிக்கால் இது செய்யப்படுகிறது. அடுத்து நம்ம ஃபைனலாக பொறுத்துக பார்க்கலாம். பிளத்தல் மூலம், இது மூணுமே வந்து உடல இனப்பெருக்கம் தான். மூணுமே வந்து தாவரங்களில் நடைபெறும் உடல இனப்பெருக்கம். பிளத்தல் மூலம் வந்து அமீபா, பிளத்தல் மூலம் அமீபா, மொட்டு விடுதல் மூலம் ஈஸ்ட்டு, துண்டாதல் மூலம் ஸ்பைரோகைரா, துண்டாதல் மூலம் ஸ்பைரோகைரா. உடல இனப்பெருக்கம் தாவரங்களில் காணப்படும் இனப்பெருக்கத்தை ஒரு 3 தான் பிரிச்சிருப்பாங்க. உடல இனப்பெருக்கம், பாலிலா இனப்பெருக்கம், பாலின இனப்பெருக்கம் அப்படின்னு சொல்லியிருப்பேன். இலை வழியாக வேர் வழியாக நடைபெறும் அப்படின்றத சொல்லியிருப்பேன். ஸோ அவ்வளோதான். இந்த லெசன் கொஞ்சம் முக்கியமான ஒரு லெசன். ஓகேவா?